வணக்கம், dollar city news. Tiruppur மாவட்டத்தில் கிராமம் கிராமமாக போய் அங்கே இருக்கிற வீடுகளில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் மக்களை சந்தித்து கணக்கெடுக்கிற ஒர்க். இந்த ஒர்க்குக்கு பெண்கள் அதிகளவு தேவை. அவங்களே தங்குமிடம் கொடுத்துருவாங்க. தங்கி ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் முன்னுரிமை தராங்க. அதேமாதிரி two wheeler ரெண்டு சக்கர வாகனம் வச்சுக்கிறவங்களுக்கும் முன்னுரிமை தராங்க. சேலரி பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்துலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் தராங்க. Fifteen thousand to twenty five thousand வரைக்கும் அவங்க திறமை அனுபவத்துக்கு ஏற்ற வகையில் சம்பளம் தரப்படும். டென்த்து டுவெல்த்து படிச்சிருந்தா போதும். இதான் அவங்க எதிர்பார்க்குற சேலரி. அவங்களுடைய இந்த சம்பளத்துக்கு அவங்க எதிர்பார்க்குற கல்வி தகுதி டென்த் டுவெல்த்து போதும். ஸோ நீங்கள் திருப்பூர் மாவட்டத்தில் தான் உங்கள் ஒர்க்கு. தனியார் நிறுவனம். இங்கே வந்து நீங்கள் பெண்கள் வந்து வீடு வீடாக போய் அங்கே கணக்கு எடுக்கிற ஒர்க், சென்சஸ் மாதிரி. ஸோ உங்களுக்கு வந்து காண்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸ் எதாவது இருந்தால் கேட்டுக்குங்க. Nine seven eight double seven zero five seven zero three. தமிழில் சொல்கிறோம், ஒன்பது ஏழு எட்டு ஏழு ஏழு பூஜ்ஜியம் ஐந்து ஏழு பூஜ்ஜியம் மூன்று. அடுத்த வேலைவாய்ப்பு மதுரையில். இந்த வேலைவாய்ப்பு சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான தகவல். நீங்கள் வீடியோவை முழுமையாக பாருங்கள். அப்போ தான் என்னென்ன கம்பெனியில் வேலைவாய்ப்பு ஃபோன் நம்பர் இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்க, வீடியோ பார்க்கும்போது ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்து வீடியோவோட எண்டில் பார்த்தீங்க அப்படின்னா எங்களோட நம்பர் கொடுத்துருக்கோம். அதாவது யூடியூப் சேனலோட நம்பர். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி வேலை கேட்குறாங்க. வீடியோ போடுறது உங்களுக்காக தான், நீங்கள் தான் பார்த்துக்கணும், சரிங்களா? ஸோ madurai வேலைவாய்ப்பு சொல்கிறோம், நோட் பண்ணிக்கோங்க. operator, helper, பேக்கிங் இந்த மாதிரி ஒர்க்குக்கு நீங்கள் வந்து வேலை தேடிட்டு இருந்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த ஒர்க்கில் விருப்பம் இருந்துச்சுன்னா மிஸ்டர் டிஏ பீட்டர் அவரை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். மதுரையில் கோச்சடை பகுதி, அங்கே வந்து passport ஆஃபீஸ் இருக்குது இல்லைங்களா, அங்கே வந்து இவங்களோட ஆஃபீஸ் இருக்குது. டுவெண்ட்டி எயிட் இயர்ஸாக இருபத்தெட்டு ஆண்டுகளாக அந்த சர்வீஸ் பண்ணிகிட்ருக்காங்க. டென்த்து டுவெல்த்து ஐடிஐ டிப்ளமோ படித்தவங்களுக்கு முன்னுரிமை தராங்க. அதே மாதிரி மதுரையை சேர்ந்தவங்களுக்கு முன்னுரிமை. அதே மாதிரி இவங்க வந்து ஃபென்னர் கம்பெனி இருக்குல்லையா, madurai புகழ்பெற்ற ஃபென்னர் கம்பெனி, அங்கே நிறைய பேர் இவங்க மூலமாக வேலைக்கு சேர்ந்தவங்க தான். ஸோ நீ மிஸ்டர் டிஏ பீட்டர் அவங்கள காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த அலுவலகத்தின் கண்காணிப்பு அதிகாரி மிஸ்டர் boban சார் உங்களோட டவுட்லாம் கிளியர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கார். Nine zero four three two four two four zero four. இன்னொரு number nine eight four three five two four zero double seven. Phone number தமிழில் சொல்கிறோம், ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு மூன்று இரண்டு நான்கு இரண்டு நான்கு பூஜ்ஜியம் நான்கு. இன்னொரு நம்பர் ஒன்பது எட்டு நான்கு மூன்று ஐந்து இரண்டு நான்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு. இந்த தகவல்கள் உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு பயன்படும், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களோட கருத்துக்கள் எதாக இருந்தால் comment பாக்ஸில் போடுங்க. கேள்விகளை எங்ககிட்ட கேட்கறதுக்கு பதிலாக ஃபோன் பண்ணி அவங்ககிட்ட கேளுங்க. நிறைய பேர் என்ன ரூமு, தங்குற ரூமு, சாப்பாடு வசதி இருக்கா, எவ்வளோ சம்பளம், இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் தான் கேட்பாங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து எங்களை கூப்பிட்டு எங்ககிட்ட கமெண்ட்ஸ் போடுறதுக்கு பதிலாக அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அடுத்த வீடியோவில் திருப்பூர், கோவை, madurai, சென்னை வேலைவாய்ப்பு பற்றி டீட்டெயில்ஸ் வருது. வீட்டிலேருந்து என்ன மாதிரி business பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் கொடுக்குறோம். அது தவறாமல் உங்கள் மொபைலுக்கு வரணுன்னா, இலவசமாக வரணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.